بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, முதல் தஷஹுது தொடர்பாக நாம் சென்ற வகுப்பில் பேசிக் கொண்டிருந்தோம். அதில் கைகளை எப்படி வைப்பது, விரலை எப்படி வைப்பது, கால்களை எப்படி வைப்பது என்று பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த தஷஹுதுடைய சட்டம் என்ன என்று பார்த்தால், முதல் தஷஹுதுடைய சட்டமானது இது தொழுகையுடைய வாஜிபாத்துகளில் ஒன்றாக இருக்கிறது. இது தொழுகையுடைய ருக்குன் கிடையாது, வாஜிபாத்துகளில் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ரகாத்துக்கு பிறகு அத்தஹியாத்துக்காக தஷஹுதுக்காக உட்காருவார்கள் என்று பல ஹதீசுகளில் வந்திருக்கிறது. ஆனால் இது ருக்குன் கிடையாது, வாஜிப் என்று சொல் சொல்வதற்கான ஆதாரம் என்ன? அதற்கான ஆதாரமானது அப்துல்லா இப்னு புஹைனா என்கிற ஒரு சஹாபி அறிவிக்கிறார்கள். இது முவத்தா இமாம் மாலிக்கிலே முதல் பாகத்தின் நூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகாரிலும் உண்டு, முஸ்லிம் ஷரீஃபிலும் உண்டு. அப்துல்லா பின் புஹைனா அவர்கள் அறிவிக்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். அது மக்ரிப் அல்லது அசர், இஷா போன்ற தொழுகையாக இருக்கலாம். ஆனால் மூன்று அல்லது நான்கு ரகா தொழுகை. அந்த தொழுகை ரசூல் அவர்கள் இரண்டு ரகாத்துக்கு பிறகு உட்காரவில்லை. அதாவது முதல் முதல் அத்தஹியாத்தை, முதல் தஷஹுதை மறந்துவிட்டு உட்காரவில்லை, மாறாக எழுந்து நின்று விட்டார். சஹாபா பெருமக்களும் எழுந்து நின்று விட்டார்கள். தொழுகையை முடிக்கும் பொழுது சலாம் சொல்கிறாரா என்று நாம் கவனமாக பார்க்க, அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் சொன்னார்கள். சலாம் சொல்லவில்லை, மாறாக சலாத்துக்கு முன்பாக தக்பீர் சொன்னார்கள். தக்பீர் சொல்லி இரண்டு சஜிதா செய்தார்கள். இதுதான் சஜிதா சஹு, மறதிக்கான தவறுக்கான சஜிதா. இரண்டு சஜிதா செய்த பிறகு உட்கார்ந்து பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொன்னார்கள் என்று அப்துல்லா பின் புஹைனா அவர்கள் அறிவிக்கிறார். எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில் பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முதல் தஷஹுதை விட்டுவிட்டார். முதல் தஷஹுதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டுவிட்டார்கள். அது ருக்குனாக இருந்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசியம் அந்த தஷஹுதுக்காக உட்கார்ந்திருப்பார்.
மறந்த பிறகு எப்போது ஞாபகம் வந்திருக்குமோ அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருப்பார். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்ட அந்த தஷஹுதை எப்படியே விட்டுவிட்டு இறுதியில் சஜ்தா சஹு செய்தார்கள். எனவே தஷஹுத், முதல் தஷஹுத் என்பது வாஜிப் என்பதற்கான ஆதாரம் இது. அதை மறந்து விட்டுவிட்டால் அவசியம் இறுதியில் சஜ்தா சஹு செய்ய வேண்டும். சரி, அந்த தஷஹுதில் என்ன ஓதுவது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள். இது நசையிலே முதல் பாகத்தின் நூத்தி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக இன்னும் பல கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா கஅத்தும் ஃபி குல்லி ரக்அத்தைனி, இரண்டு ரக்அத்துக்கு பிறகு நீங்கள் உட்காரும் பொழுது அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து என்று இதை படியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை சொல்லித் தருகிறார். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவுக்கு பிறகு உங்களுக்கு பிடித்த துஆவை தேர்வு செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு பிடித்த துஆவை, உங்களுக்கு தேவையான துஆவை தேர்வு செய்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி தருகிறார்கள். இந்த ஹதீஸை பார்க்கும் பொழுது, இந்த அறிவிப்பை பார்க்கும் பொழுது, அல்லாஹு ஆலம், அல்லாஹ் நன்கறிந்தவன், முதல் அத்தஹியாத்திலும் அத்தஹியாத்துடைய துவாவை படித்து முடித்த பிறகு சுயமாக துவா செய்து கொள்ளலாம் என்கிற ஒரு கருத்து சொல்ல முடியும். ஷேக் அல்பானியும் அந்த கருத்தை தான் சொல்கிறார். وظاهر الحديث يدل على مشروعية الدعاء في كل تشهد ولو كان لا يليه السلام وهو قول ابن حزم رحمه الله. இந்த செய்தியை பார்க்கும் பொழுது வெளிப்படையாக ஒவ்வொரு தஷஹுதிலும் ஓத வேண்டிய துவாவுக்கு பிறகு தன்னுடைய துவாக்களை சொல் கேட்கலாம் என்றுதான் புரிகிறது. அந்த தஷஹுதில் சலாம் இல்லாவிட்டாலும் சரி, அதாவது முதல் தஷஹுதாக இருந்தாலும் சரி, இதுவே இப்னு ஹஸ்முடைய கருத்தாகவும் இருக்கிறது என்று ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள். என்னை வெளிப்படையாக பார்த்தால் இத்தனை நாட்களாக நானும் என்ன நினைத்து கொண்டிருந்தேன் என்று சொன்னால், ஷேக் அவர்களுடைய இந்த செய்தியை படிப்பதற்கு, அவர்கள் குறிப்பிட்ட இந்த ஹதீஸை படிப்பதற்கு முன்பாக சலாம் சொல்லக்கூடிய கடைசி தஷஹுதாக இருந்தால், சலாம் கொடுப்பதற்கு முன்பு தொழுகையுடைய கடைசி பகுதி அது, அந்த நேரத்தில் நாம் துவாவை செய்து கொள்ளலாம், சுயமாக நம்முடைய துவாக்களை செய்து கொள்ளலாம் என்று. ஆனால் இந்த ஹதீஸில் வந்த வார்த்தைகளை கவனிக்கும் பொழுது அது முதல் தஷஹுதாக இருந்தாலும் ஓத வேண்டிய துவாவை ஓதி முடித்து தன்னுடைய துவாவை செய்து கொள்ளலாம் என்று புரிகிறது. ஏனெனில் ஃபி குல்லி ரகாத்தைனி இதா கஅத்தும் ஃபி குல்லி ரகாத்தைனி, ஒவ்வொரு இரண்டு ரக்காத்தில் நீங்கள் உட்காரும் பொழுது என்று சொல்கிறார்கள். கடைசி தஷஹுத் என்று சொல்லவில்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே. அல்லாஹு அலம்.
அதே போல்தான் அன்பானவர்களே, ஒரு செய்தியிலே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்னத் அஹ்மதுடைய முதல் பாகத்தின் முன்னூத்தி தொண்ணூத்தி நாலா முன்னூத்தி தொண்ணூத்தி நாலாவது ஹதீஸ், كان يعلمهم التشهد كما يعلم كان يعلمنا التشهد كما يعلمنا السورة من القرآن. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குர்ஆனுடைய ஒரு சூறாவை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அதை சொல்லிக் கொடுப்பார்களோ அதுபோன்று நமக்கு தஷஹுதை சொல்லித் தருவார். குர்ஆனுடைய ஒரு சூறாவை சொல்லிக் கொடுப்பது போல் தஷஹுது உடைய வார்த்தைகளை, தஷஹுது ஓதுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இந்த தஷஹுதுடைய துவாக்கள் பொறுத்தவரையில் அதை மௌனமாக ஓதுவதுதான் நபி வழி. அதை சப்தமாக ஓதுவது நபி வழி அல்ல, மௌனமாக ஓதுவதுதான் நபி வழி. இப்னு மஸ்ஊத் அவர்கள் அறிவிக்கிறார்கள், மின சுன்னதி அன் யுக்ஃபா அத்-தஷஹுத், நபி வழி என்னவென்றால் தஷஹுதை மௌனமாக ஓதுவது. அபூதாவூதில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு மஸ்ஊத் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ். எனவே மௌனமாக ஓத வேண்டும் தஷஹுதி உடைய வார்த்தைகள். எனவே தான் அன்பானவர்களே, பள்ளிவாசல்களிலே சிறு பிள்ளைகளுக்கு, மதரசா பிள்ளைகளுக்கெல்லாம் தொழுகை சொல்லித் தருகிறோம் என்கிற பெயரில் சப்தமாக எல்லா வார்த்தைகளையும் சப்தமாக ஓத வைத்து சொல்லித் தருவார்கள். அதை தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த இந்த துவாக்களை எல்லாம் தன்னை தனியாக மனப்பாடம் செய்ய வைத்து தொழுகையில் இப்படி படியுங்கள் என்று தியரியாக சொல்லிதான் கொடுக்க முடியுமே தவிர அதை பிராக்டிக்கலாக சப்தமாக ஓத வைத்து முழு தொழுகையும் சொல்லித் தருவது இது சரியில்லை. ஆம், தொழுகை அல்லாமல் உட்காருங்கள், இப்படி உட்கார்ந்து சப்தமாக ஓதுங்கள் துவா என்று சொல்லலாம். ஆனால் தொழுகையாகவே நடத்துவது, தொழுகையாகவே நினைத்து நீயத்தோடு நிற்பார்கள், சரியா? ஆனால் சப்தமாக எல்லா துவாக்களையும் ஓதுவார்கள். அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தனியாக தொழுகையுடைய ட்ரைனிங் என்கிற பெயரில் உட்காருங்கள், இப்படி கையை வையுங்கள், விரலை வையுங்கள், துவா ஓதுங்கள் என்று சொன்னால் தவறில்லை. அல்லாஹு அக்பர் தக்பீரிலிருந்து சலாம் வரை சீரியஸாக தொழுவார்கள். ஆனால் சப்தமாக எல்லா துவாக்களையும் சப்தமாக ஓதுவது இது செய்யக்கூடாது. அது விதஅத்தாக அது கொண்டு போய் விட்டுவிடும். சரி, தஷஹுதுடைய வார்த்தைகள் என்ன? தஷஹுதுடைய துவாவாக என்னென்ன துவாக்களை ஓதலாம் என்று சொன்னால், முதலாவதாக இப்னு மசூத் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில் வருகிறது. இந்த செய்தி சஹீஹ் புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதில் இப்னு மசூத் அவர்கள் அறிவிக்கிறார், எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஷஹுதை சொல்லித் தந்தார்கள்.
என்னுடைய ஒரு கையை ரசூல் அவர்கள் தன்னுடைய இரண்டு கைகளுக்கு மத்தியில் பிடித்து கொண்டு, என்னுடைய உள்ளங்கை ரசூலுடைய உள்ளங்கை இரண்டு உள்ளங்கைகளுக்கு மத்தியில் இருந்தது. பிறகு குர்ஆனுடைய சூறாவை சொல்லித் தருவது போல் எனக்கு சொல்லித் தந்தார்கள். இது கை குலுக்கக்கூடிய நேரம் அல்ல. கை குலுக்குவதற்காக ரசூல் அவர்கள் கை பிடிக்கவில்லை. சொல்லித் தரும் பொழுது இப்னு மசூதுடைய ஒரு கை, ரசூலுடைய இரண்டு கை சொல்லிக் கொடுக்கும் பொழுது ரசூல் அவர்கள் எப்படி பிடித்து அவருடைய கையை கட்டியாக பிடித்து கொண்டு சொல்லித் தந்தார்கள். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வானத்திலும் பூமியிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்லடியாருக்கும் அந்த துவா போய் சேர்ந்து விடும். அதாவது அந்த துவா எல்லா நல்லடியார்களுக்கும் பொருந்தும். ஏனெனில் இபாதில்லாஹி ஸாலிஹீன் என்கிற வார்த்தை வருகிறது. அதற்கடுத்து அஷ்ஹதுல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமா சொல்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அஷ்ஹதுல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இந்த துவாவிலே அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு என்கிற வார்த்தை வருகிறது. அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு, இந்த வார்த்தையை குறித்து இப்னு மசூத் அடுத்து சொல்கிறார்கள், உயிரோடு இருக்கும் பொழுது இந்த வார்த்தைகளை நாம் படித்திருந்தோம் படித்துக் கொண்டிருந்தோம். ரசூலுல்லாஹி அவர்கள் இறந்து விட்ட பிறகு அஸ்ஸலாமு அலன் நபி என்று நாம் அந்த வார்த்தை இப்படி மாற்றி கொண்டோம் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எல்லா சஹாபா பெருமக்களும் இப்படி வார்த்தை மாற்றி சொல்லியிருப்பார்கள் என்று சொல்ல இயலாது. ஆனால் அவருடைய இப்னு மசூதுடைய அமல் இப்படி இருந்திருக்கிறது என்று நிச்சயமாக இந்த செய்தியை கொண்டு சொல்ல முடியும். ஆனால் மாணவர்களே, அப்படி மாற்றி சொல்ல தேவையில்லை. காரணம் என்ன? நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும் பொழுதும் என்ன சப்தமாக அஸ்ஸலாமு அலைக்க ஐயோ நபி என்று சொல்கிறோம்? சப்தமாக சொல்லவில்லையே. உங்கள் மீது நபியே ஸலவாத் உண்டாகட்டும் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களை பார்த்து நாம் பேசவில்லை, ரசூலை அழைக்கவும் இல்லை. சொல்ல போனால் அழைக்கக்கூடிய எண்ணத்தோடு, பார்த்து பேசக்கூடிய எண்ணத்தோடு நபியே உங்கள் மீது என்று நாம் சொல்லவில்லை. மாறாக சில சமயம் ஒருவர் நேரா நேரடியாக நமக்கு முன்னால் இல்லாவிட்டாலும் பார்த்து பேசக்கூடிய எண்ணம் இல்லாமல் நாம் என்ன செய்வோம்? ஏதோ அழைப்பது போல் பேசுவோம். அது அரபியில் அந்த பழக்கம் உண்டு, மற்ற மொழிகளிலும் அந்த பழக்கம் இருக்கலாம். அல்லாஹு ஆலம். உமர் பின் ஹத்தாப் அவர்கள் இறந்து விட்டார்கள். நாம் உமர் பின் ஹத்தாபை குறித்து பேசும் பொழுது உதாரணத்திற்கு, உமரே, நீங்கள் உம்மத்துக்காக எப்படிப்பட்ட நன்மைகளை செய்திருக்கிறீர், அல்லாஹ் உங்கள் மீது சலவாத்தை இறக்கட்டும், உங்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று சொன்னால் அவரை பார்த்து பேசுவது கிடையாது. ஒரு ஸ்டைல், ஒவ்வொரு மொழியிலும் அப்படி ஒரு ஸ்டைல் இருக்கும். அல்லாஹு ஆலம். இப்படி என்பார்களே, நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும் பொழுதும் என்ன சஹாபா பெருமக்கள் பார்த்து பேசும் வகையிலா, அழைக்கும் வகையிலா அந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள்? அஸ்ஸலாமு அலைக்கும் ஐயோ நபி.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபா பெருமக்கள் ஓதக்கூடிய தஷஹுத் கேட்காது. மற்ற பள்ளிவாசல்களிலும் ரசூ சஹாபா பெருமக்கள் தொழுவார்கள். வீடுகளிலும் தொழக்கூடிய பெண்கள் அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி என்று தான் சொல்லியிருப்பார்கள் ரசூல் உயிரோடு இருக்கும் பொழுது. எனவே உயிரோடு இருக்கும் பொழுதும் ரசூலை அழைக்கக்கூடிய வார்த்தை அல்ல அது. அப்படி இருக்க ரசூல் இறந்த பிறகும் அந்த வார்த்தை சொல்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அது இப்னு மசூத் அவர்களுடைய புரிதல். ஆனால் நாம் அந்த வார்த்தையை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி என்றே சொல்லலாம். அது அழைப்பது கிடையாது. மாறாக ஒருவர் நமக்கு முன்னால் இல்லாவிட்டாலும் அந்த வார்த்தையை பயன்படுத்தி நாம் இப்படி சொல்வதிலே தவறில்லை. அதற்கு ஒரு உதாரணத்தை நான் சொன்னேன், அதை கவனத்தில் கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் தஷஹுதுடைய வார்த்தைகள் தொடர்பாக அடுத்த வகுப்பிலே மீண்டும் நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.